வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சரிதாத்தை. வழக்கம் போல் ரொம்ப ரொம்ப அழகான கதையோடு வந்திருக்கேன். இந்த கதையை இந்த புத்தகத்துலேருந்து தான் எடுத்திருக்கேன். காட்டுக்குள் மர்ம விலங்கு. இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க தெரியுமா? சரிதாத்தை தான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்திலிருந்து காட்டுக்குள் மர்ம விலங்கு அப்படிங்கிற கதையை தான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா பாரதி புத்தகாலயம் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வெளியிட்டிருக்காங்க. 50 ரூபாய் விலை. சரி வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். காட்டுக்குள்ளே என்ன மர்ம விலங்கு அப்படிங்கிறத பார்க்க. நீ பாத்தியா? என்னது நெசமாலுமா அப்படின்னு சொல்லி கேட்டுதான் காட்டுக்கோழி. ஆமாம் ஆமாம், நான் வர்ற வழியில் நேற்று பார்த்தனே, அது இப்படி பெருசாக குண்டா கருகருன்னு இருந்துச்சே அப்படின்னு சொன்ன உடனேயும் மரத்தில் மரங்கொத்தி ஒன்று மரத்தை டொக்கு டொக்குன்னு கொத்திட்டு இருந்துச்சா. கொத்துறதை விட்டுட்டு வந்து, அடியாத்தி நானும் தானே பார்த்தேன், அது எம்புட்டு பெருசு இருந்துச்சு, அம்புட்டு பெருசு நான் இத்தனை நாளில் பார்த்ததே இல்லையே, கரு கருன்னு குண்டா வேற இருந்துச்சு, அதான் அந்த முயல் சொல்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. ஆமாண்ணே குண்டா இருந்துச்சு. ஆமாம் முயலக்கா அப்படிதான் இருந்துச்சு. அது இலை தலை கொடியெல்லாம் டபக்கு டபக்குன்னு முறிச்சு முறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டு நமக்கு எதுக்கு வம்புன்னு பறந்து வந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டொக்கு டொக்கு டொக்குன்னு மரத்தை கொத்த ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, அப்போ நம்ம காட்டை சீக்கிரமா அழிச்சிரும்னு நினைக்கிறேன், நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு அழுதுச்சா முயல். எதுக்கு நீ அழுவுற? அழுவாம பின்ன என்ன பண்றது? காட்டுக்கோழி யாரு, அழுவாம நான் என்ன பண்ணுவேன்? ஏன் அழுகிறேன்னு தானே கேட்டேன். ஏன் அழுகிறேன்னா மரஞ்செடி கொடியெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா நாம் எங்க போறது சோத்துக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஆமா, அது மரஞ்செடி கொடி மட்டும்தான் சாப்பிடுமா, இல்ல விலங்கு பறவையெல்லாம் சாப்பிடுமான்னு தெரியலையே. யாரு கண்டா, எல்லாத்தையும் சாப்பிட்டாலும் தேவையில்ல அப்படின்னு சொல்லுச்சா முயல். இப்போ என்ன பண்றது? நம்ம எல்லாரும் அதை பார்த்து பயந்து தான் இருக்கணும் போல இருக்குது. நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து போய் அந்த மிருகத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடலாம், சரி போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சா. அது வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கழுகு, ஐயோயோயோ, நம்ம தனியாலாம் போகக்கூடாது, நம்மளை பிடிச்சி சாப்பிட்டுருச்சுன்னா அது பறவைகள் விலங்குகளை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்மளை பிடிச்சி சாப்பிட்றாதான், அதனால நம்ம தனியாக போகக்கூடாது, ரொம்ப தைரியசாலி ஒருத்தரை கூட்டிகிட்டு போகணும். ஆமாம் ஆமாம், தைரியசாலியை கூட்டிகிட்டு போகலாம். யார் அந்த தைரியசாலி அப்படின்னு சொல்லி கேட்டுதான் முயல். யாரா இருக்கும்? நம்ம சிறுத்தையை கூட்டிகிட்டு போகலாமா? எனக்கு தெரிஞ்ச அதான்ப்பா தைரியசாலி. அது வந்து நம்மளை பிடிக்க வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது போய் டபக்குன்னு பிடிச்சி போடு, அதை கூட்டிகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் காட்டில் இருக்கிற புலி, சிங்கம், கரடி இப்படி எல்லா தைரியசாலிகளையும் கூட்டிகிட்டு போய் நம்மளை பிடிக்க வந்துச்சுன்னா அதை விட்டு கடிக்க வச்சு போடலாம், சரியா அப்படின்னு சொல்லிச்சா ஒரு எறும்பு. தார பார்த்து சத்தம் மட்டும் வருது, ஆளை காணோம், தம்மா துண்டு போட்டு என்ன பேச்சு பேசுது பாரு அப்படின்னு சொல்லி கீழே பார்த்துக்கிட்டே கேட்டுச்சா ஒட்டகச்சிவிங்கி.
தேனப்பா உனக்கு வர வர கண் தெரியாத போச்சு, எறும்பாருதான் சொல்றாரு உனக்கு கேட்கலையாக்கு அப்படின்னு சொல்லிச்சான் காட்டுக்கோழி. சொன்ன உடனேயும் ஆமா ஆமா கண்ணாடி போட்டுக்கணும் போல இருக்குது, நம்ம தம்ம துண்டுறதுனால தெரியல அப்படின்னு இப்படியே பார்த்து சொல்லிட்டு, சரி இப்போ என்ன பண்ண போறோம்? அட சாயங்காலம் முடிவு பண்ணிக்கலாம், உனக்கு தெரியாத தண்டோரா போட்டது. என்ன தண்டோரா போட்டாங்க? சாயங்காலம் கூட்டம் நடக்குதுன்னு போட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசி கலைஞ்சு போயிட்டாங்களாம். சாயந்தரம் எல்லா பறவைகளும் விலங்குகளும் அந்த காட்டுக்குள்ள ஒரு இடத்துல கூடுனாங்களாமா. கூடி ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். காட்டுப்பன்றியும் காட்டெருமையும் வர்ற சத்தம் கேட்டு, ஏய் சத்தம் போடாத சத்தம் போடாத, வந்துட்டாங்க வந்துட்டாங்க, அவங்கள்ட்டயே கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பறவைகளும் விலங்குகளும் காட்டெருமையும் காட்டுப்பன்றியும் வர்ற இடத்த நோக்கி அப்படியே பார்த்துச்சான். காட்டெருமையும் காட்டுப்பன்றி ஆடி ஆடி வந்துச்சான். ஆமா, அந்த காட்டுலேயே காட்டெருமைக்கும் காட்டுப்பன்றிக்கும் தான் ஒரு பெரிய பேர். எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் காட்டெருமையும் காட்டுப்பன்றியும் சொல்ற தீர்ப்பை தான் எல்லா விலங்குகளும் கேட்கும். பிரச்சனைகளுக்கு சரியான தீர்ப்பையும் கொடுக்கும். ஏன் அப்படின்னா காட்டுல இருக்கிற நூலகத்தில் இருக்கிற நூல்களை பெரும்பாலும் இவங்க ரெண்டு பேரும் போய் தான் படிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் படிக்கிறதுனால ரொம்ப அறிவாளியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் நினைக்கும். அது உண்மையும் கூட. எதுக்குனாலும் சரியான தீர்வை கொடுத்துரும். அப்படி தெரியல அப்படின்னா அங்க இருக்கிற புத்தகங்களை எடுத்து படிச்சு சொல்லிடுவாங்க. அதனால முழுமையா காட்டெருமையும் காட்டுப்பன்றியும் நம்ப ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கும் அப்படிதான் காட்டெருமையும் காட்டுப்பன்றியும் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் முழுசு உட்காந்துட்டு இருந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கல்லு மேல உட்காந்துட்டாங்க. கையில ஒரு புத்தகத்தோட வந்தாங்க. அடே வாங்க வாங்க, காட்டுல என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி புலி காட்டெருமையை பார்த்து கேட்டுச்சான். ஆ தெரியும் தெரியும், அதுதான் தண்டோரா போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, காடே கலவரமா கிடக்குது, இது தெரியாத எனக்கு, அதுக்கு தான் நான் ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கல் மேலே உட்காந்தவங்க அந்த புத்தகத்தை விரித்து மடியில் வச்சு கண்ணாடியை சரி பண்ணிட்டு உட்காந்தாங்க. இந்த புத்தகத்தில் இருக்கிறத நான் படிக்கிறேன், யாராவது இந்த அடையாளம் இருக்கிற விலங்கா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்த்தவங்க அப்படின்னு சொன்ன உடனேயும், ஐயோ நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சு ஓடி வந்து முன்னாடி நின்றுச்சா முயல். அதுக்கப்புறம் வேக வேகமாக குபு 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 குபுன்னு பறந்து வந்து அந்த காட்டெருமையோட காலுக்கிட்ட உட்காந்துச்சா கழுகு. சரி சரி பார்த்தவங்க சொல்லுங்கப்பா, சண்டை போடாதீங்க. அந்த மிருகம் ரொம்ப கருப்பா இருக்காது, கொஞ்சம் பழுப்பா இருக்கும், ஆனா ரொம்ப பெருசா இருக்கும், சரியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கத்தை அப்படியே மெதுவா இப்படி புரட்டி எடுத்து பார்த்துட்டு அப்படியே கண்ணாடி இப்படி சரி பண்ணிட்டு மறுபடியும் ஆ அப்படின்னு சொல்லி கேட்டுதான் காட்டெருமை. ஐயா நீங்க சொல்றது அம்பிட்டும் சரிதான், அது பார்க்கறதுக்கு நல்லா பெருசா காக்கா மாதிரி கருப்பு கூட கிடையாது, கொஞ்சம் கலர் கம்மியாக தானுங்க ஐயா இருந்துச்சு, ஆனா ரொம்ப பெருசா இருந்துச்சுங்க ஐயா, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு முன்னாடி வந்து சொல்லிச்சான் மான். என்னப்பா இடிக்கக்கூடாது, ஆமாம் சொல்லிப்பட்ட பக்கத்தில் நின்னுட்டு நாங்கள் சொல்றதுக்கு நின்றுட்டு நீ வந்து இடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுதான் முயல். இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சது நான் சொல்ல வந்தேன், அதுக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னவொடனே சரி சரி எல்லாம் சண்டை போடாமல் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த விலங்குக்கு வால் ரொம்ப சின்னதாக இருந்திருக்குமே, வால் ரொம்ப சின்னதாக இருந்திருக்குமே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க ஐயா வால் ரொம்ப சின்னதாக இருந்தது, தம்மா துடுது, நான் கூட நினச்சேன் அம்புட்டு பெரிய விலங்குக்கு இத்தினூண்டு வால் இருக்குது அப்படின்னு நினச்சேன், வால் பாருங்களேன் இந்த முயல் வால் விட கொஞ்சம் பெருசாக இருக்குது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிச்சா. மறுபடியும் குதிச்சு வந்து மான், ஏய் தம்பி கொஞ்சம் கம்முனு இரு, எங்களுக்கும் தெரியும், நாங்களும் பார்த்துருக்குறோம், நாங்களும் சொல்லுவோம்ல அப்படின்னு தான் முயல். அதுக்கு கொம்பு தலைக்கு மேலே இருக்காது, வாயிலிருந்து வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொன்னோடனையும், ஐயோ ரொம்ப சரியா சொல்லி போட்டீங்க, ஆமா கொம்பு வாயிலிருந்து வளர்ந்துருச்சு, நான் கூட ஏதாச்சும் பூதங்கீத காட்டுக்குள்ள வந்துருச்சோன்னு பயந்துட்டேன், என்ன பண்ண போற, ஏய் அழுவாத கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அந்த ஒட்டகச்சிவிங்க கிட்ட சொல்லிச்சான் முயல். இல்லை இல்லை அழுவில, சும்மா சொன்னேன். ஆமாங்க ஐயா, அதோட வாயிலிருந்து தான் கொம்பு வந்துருந்துச்சு, அது கூட வெள்ளை கலர்ல இருந்தது, பார்த்துக்கோங்க சரியான்னு வெள்ளை கலர்ல இருக்குதான்னு அப்படின்னு சொன்னோன்னே காட்டெருமுன்னே, வெள்ளை கலர் வெள்ளை கலர், வெள்ளை கலரில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சா. அப்புறம் முக்கியமான ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், அதோட வாய் இருக்குது பாரு, வாய் இப்படி நீளமாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிச்சா காட்டுப்பன்றி. காட்டுப்பன்றி சொன்ன உடனேயும், ஐயோ ஆமா நான் கூட நினைச்சேன் அந்த வாய் வச்சு தான் கீழே நின்றுக்கிட்டே மேலே இருக்கிற கிளையை உடச்சு உடச்சு சாப்பிட்டுச்சுன்னா பார்த்துக்குங்களே அப்படின்னு சொல்லி சிட்டுக்குருவி மறுபடியும் குதிச்சு குதிச்சு வந்து பறந்து வந்து சொல்லிச்சான். சரி சரி, ஏதாவது இலத்தலைகளை மட்டும்தான் சாப்பிடுமா, இல்லை நம்மளை மாதிரி மிருகங்கள் பறவைகளையும் பிடிச்சி சாப்பிட்ருமான்னு பார்த்து சொல்லுங்க சட்டு புட்டுன்னு அப்படின்னு சொல்லி கேட்டுதான் முயல். இதில் போட்டிருக்கிறது படி பார்த்தா அது இலத்தலைகளை மட்டும்தான் சாப்பிடும் அப்படின்னு சொன்னோடனே, அப்பாடா தப்பிச்சோண்டா, ஆனாலும் அது சாப்பிட்ற தீனிக்கு சீக்கிரமா இந்த காட்டையே அழிச்சிரும் போல இருக்குதே, வேற என்ன போட்டிருக்குதுன்னு படிச்சு பார்த்து சொல்லுங்கய்யா அப்படின்னதே அடுத்த பக்கத்தை அப்படியே மெதுவாக திருந்துச்சு. ஒரு விஷயம், அது எவ்வளவு இலத்தலைகளை சாப்பிட்டாலும் இந்த காட்டை அழிக்காது, இந்த காட்டை உருவாக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிச்சான் காட்டெருமை. அப்புறம் என்ன என்ன சொன்னீங்க? இல்லை காட்டை எப்படி அது உருவாக்கும், பறிச்சு பறிச்சு சாப்பிடும், அப்புறம் காட்டை உருவாக்குன்னு சொல்கிறீங்களா, எனக்கு புரியலையே அப்படின்னு குசு குசுன்னு சொல்லிச்சான் சின்ன எறும்பு. இப்போ கேளுங்க, அது காட்டில் இருக்கிற இலத்தலைகளை பழங்களை எல்லாம் சாப்பிட்டா கூட அதோட எச்சத்தில் கீழே விழுந்த எச்சத்தில் நிறைய செடி கொடிகள் மரங்கள்லாம் முளைக்கும். அதனால் அது காட்டை உருவாக்கும். பயப்படாதீங்க பயப்படாதீங்க, அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் அதை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அந்த விலங்கு நம்ம காட்டுக்கு கிடைச்சது ஒரு பெரிய விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். அதனால் அந்த விலங்கு நம்மளை எதுவுமே பண்ணாது, பயப்படாதீங்க, சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புச்சு. எல்லாரும் அது பின்னாடியே கிளம்புனாங்க. அந்த நேரம் பார்த்து தகைவிலான் பறவை அங்கே பறந்து வந்துச்சு. தகைவிலான் பறவை பறந்து வந்ததை பார்த்த உடனே எல்லாரும், என்னப்பா எல்லாம் போய் சுற்றி முடிச்சுட்டு வந்துட்டியா, இந்த முறை எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு கேட்டுச்சான் காண்டாமிருகம். இந்த தடவை எங்கே போயிட்டு வந்தேன் தெரியுமா? இந்த தடவை ஜப்பான் போயிட்டு வந்தேன். ஓ, ஆமா, என்ன எல்லாரும் ஒட்டு மொத்தமா கிளம்பிட்டீங்க? ஊர்ல நான் ஒருத்தன் இல்லைன்னு சொல்லிட்டா பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து, உங்க பஞ்சாயத்தை முடிக்கிறதே இந்த காட்டு பன்னிக்கும் காட்டு எருமைக்கும் வேலையா போச்சு. என்னப்பா இந்த தடவை பஞ்சாயத்து வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான் அந்த தகைவிலான். வேற என்ன, காட்டுக்குள்ள புதுசா ஒரு விலங்கு வந்திருக்குது, அந்த விலங்கை போய் பார்த்துட்டு வரலான்னு போறோம். அப்படியா, என்ன விலங்கு, அது எப்படி இருந்துச்சு சொல்லுங்களேன். அந்த விலங்கு இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமான விளக்கத்தையும் சிட்டுக்குருவி சொன்னவனையும், அடடே அப்படியா, அந்த விலங்கு நான் ஆப்பிரிக்காவில் கூட பார்த்துருக்குறேன் நிறைய தடவை. ஓஹோ சரி சரி, ஆமாம் ஆமாம் காட்டு பன்றியாரே, நாம் அந்த விலங்கோட பேரை கேட்காம விட்டுட்டோமே, அந்த விலங்கோட பேர் என்னன்னு சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுதான் முயல். என்னப்பா முயலாரே, உனக்கு தான் நிறைய கேள்வி இருக்குது, குழந்தைங்க கேட்குற மாதிரி தொண தொண தொணான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிற. ஐயா சந்தேகம் இருந்தால் கேட்டு போடணும் இல்லைங்க. ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் தானே அப்படின்னு முயல் கேட்டது. ஆமாம் ஆமாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்களாம். அப்படியே மெதுவாக இப்படி புரட்டி புரட்டி எடுத்து, அடடே கடைசி பக்கத்தை காணமே, அதோட பேர் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரம் பார்த்து தகைவிலான் குருவி பறந்து வந்து, அதோட பேர் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிச்சா. அதோட பேர் என்ன, என்னவா இருக்கும், கண்டுபிடிச்சிட்டிங்களா? <laughs> ஆமா, அதோட பேரு யானை. இதோட கதை முடிஞ்சு போச்சு. திரும்பவும் அடுத்த கதையோட வருவேனா. பாய்.